மஞ்சள் எப்படி வந்து சாண கரைசலில் வேக வைக்கணும் அப்படின்னு தாங்க பார்க்குறோம். நல்லா சாணத்தை கரைச்சி விட்டு பாருங்கள். மஞ்சளை உள்ளே போட்டு இது வெந்த பிறகு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த அளவுக்கு வெந்திருக்கணுங்க. மஞ்சளை எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும் எப்படி வெந்திருக்கு பார்த்தீங்களா? ஒன்று உங்களுக்கு நசுக்கி காட்டுறேன் எந்த அளவுக்கு பதம் இருக்கணும்னு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. பாருங்கள், எடுக்கும் போதே உடஞ்சிக்கிட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு பதம் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. நம்ம மஞ்சளை வந்து சாணத்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஆன்டிபயாட்டிக் மாதிரி சாணம். மஞ்சள் அதே தான். அதில் வேக வச்சு எடுத்தோம்னா அதில் ஏதாவது பாரம்பரிய முறைப்படி நம்ம எப்படி மஞ்சளை வந்து வேக வைக்கணும்னு தாங்க இப்போ சொல்ல போகிறேன்னு. மஞ்சளை வந்து நல்லா சாண கரைசலில் வந்து கரைச்சி விட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு வெந்திருக்கணும், அதோட பதம் எப்படி இருக்கணும், அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறோமே. மஞ்சள் வந்து இயற்கையாக நாங்கள் இப்படி தான் வீட்டுக்கு தயாரித்து எப்போவுமே வச்சுக்குவோம். ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் வரும் இந்த மஞ்சளை நம்ம வச்சுருந்தோங்களா. மஞ்சள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். நல்லா உடைச்சோம்னா அப்படியே பூ மாதிரி வரணும். வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்படின்னா தான் மஞ்சள் வந்து வெந்து.